தமிழ் நண்பர்களே வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா தமிழ் மாதங்களை பற்றி. இப்போ இருக்கிற 50 வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தமிழ் மாதங்கள்னால் என்னன்னு தெரியுது. இங்கிலீஷ் மாதத்தை டக்கு டக்குன்னு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்னு சொல்கிற பட்சத்தில் நம்ம தமிழ் மாதங்கள் என்னென்னா இப்போ இருக்கிற இளம் பெற்றோர்களுக்கே தமிழ் மாதம் என்னென்ன தெரியறதில்ல. ஸோ அதனால் இந்த பதிவு வந்து நம்மளுடைய சிறு குழந்தைகளுக்கும் இளம் தலைமுறை பெற்றோருக்கும் யாருக்கு தமிழ் மாதம் தெரியாமல் இருக்கிறதோ அவர்களுக்காக தான் இந்த பதிவு. ஸோ நம்மளுடைய இங்கிலீஷ் மாதங்கள், அதாவது கிறிஸ்டியன் மாதங்களை நம்ம டக்குன்னு கேட்டால் சொல்லிடுவோம், 12 மாதங்கள். அதே மாதிரி தமிழ் மாதங்களும் 12 மாதங்கள் தான். ஸோ அந்த மாதங்கள் வந்து என்னென்னு பார்ப்போம். முதல் தமிழ் மாதம் வந்து சித்திரை. ஸோ சித்திரை நம்மளுடைய தமிழ் புத்தாண்டு எப்போ பிறக்கிறதுனா வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டியன் இதில் ஏப்ரல் மாதம் நடுவில் ஆரம்பிக்கிறது தான் நம்மளுடைய தமிழ் முதல் மாதம், அதாவது சித்திரை. அதாவது ஏப்ரல் மிட், ஏப்ரல் நடுவிலிருந்து ஆரம்பிக்கிறது தான் நம்மளுடைய தமிழ் மாதத்தின் முதல் மாதமான சித்திரை மாதம். அதாவது April mid to May mid வந்து சித்திரை. அதே மாதிரி May mid to June mid, அடுத்த மிட்டில் இருக்கிறது வைகாசி. ஸோ தமிழ் மாதங்கள் வரிசைப்படியே பார்த்தால் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இது 12 மாதங்களாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்மளும் தெரிஞ்சுட்டு நம்மளுடைய இப்போ இருக்கிற குழந்தைகள், ஏன்னா முக்கால்வாசி குழந்தைகள் தமிழ் படிப்பதில்லை. அவங்களுடைய இரண்டாவது பாடமாக, மொழி பாடமாக அவர்கள் வந்து ஹிந்தியோ ஃப்ரெஞ்சு, ஜெர்மன் அப்படின்னு எடுத்துடுறாங்க தமிழ் குழந்தைங்களே. அதனால் தமிழோட மாதங்கள் தெரியாமல் போகிறது. அதனால் இந்த தமிழ் மாதங்களை வந்து நீங்களும் கற்றுண்டு உங்களோட குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. அதாவது தமிழ் மாதம் பிறப்பு எப்பவுமே பார்த்திங்கன்னா ஏப்ரல் மிட், அதாவது கிறிஸ்டியன் வருட கிறிஸ்டியன் மாதமான ஏப்ரல் மிட், அதுதான் தமிழ் சித்திரை முதல் புத்தாண்டு. ஸோ அது பார்த்திங்கன்னா வந்து அதுதான் ஃபஸ்ட்டு வருடத்தின் முதல் மாதமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எப்படி மாதங்களை ஞாபகம் வச்சுக்கணுன்னா, அந்த மாதத்துக்குரிய சிறப்பு நாட்களை இல்லைனா வந்து விசேஷ நாட்களையோ இல்லை பண்டிகை நாட்களையோ வச்சு அந்த மாதத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்கன்னா வந்து இப்போ சித்திரை மாதத்தில் பார்த்திங்கன்னா சித்திரை நம்மளோட தமிழ் வருட பிறப்பு. அதே மாதிரி அந்த சித்ரா பௌர்ணமிங்கிறது ஒரு விசேஷமான நாள். அதே மாதிரி வைகாசி மாதம், வைகாசி மாதத்தில் கொண்டாடுற முக்கியமான பண்டிகை பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம், அதாவது ஸ்ரீ சுப்பிரமணியருடைய பிறந்த நாள். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்குரிய பண்டிகையை ஞாபகம் வச்சுட்டு நம்ம வந்து அதை வந்து இது பண்ணலாம். அதே மாதிரி இப்போது நடந்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம். ஸோ கார்த்திகை மாதத்தில் வந்து என்ன முக்கியமான பண்டிகைன்னு பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம், திருவண்ணாமலை கார்த்திகை தீபம். ஸோ இது மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு மாதத்துக்குரிய நம்மளுடைய இந்து பண்டிகையை ஞாபகம் வச்சுண்டு அதுக்குரிய சிறப்பையும் அந்த மாதத்துடைய சிறப்பையும் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ தமிழ் காப்போம், தமிழ் வளர்ப்போம். வணக்கம்.